நடிகை அபர்ணா தாஸ் மற்றும் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் நடித்த தீபக் பரம்போல் என்பவரை திருமணம் செய்து கொண்ட நிலையில் அவரது புகைப்படம் மற்றும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் நடித்த தீபக் பரம்போல் மற்றும் நடிகை அபர்ணா தாஸ் திருமணம் நேற்று கேரளாவில் உள்ள குருவாயூர் கோவிலில் எளிமையான முறையில் நடந்து முடிந்தது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமே இந்த திருமணத்தில் பங்கேற்று இருந்த நிலையில் சினிமா பிரபலங்கள், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் பங்கேற்று கோலாகலமான திருமண வரவேற்பு நிகழ்ச்சி ஒன்று நேற்று நடந்து முடிந்துள்ளது. அதன் வீடியோ காட்சிகள் மற்றும் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி ட்ரெண்டாகி வருகிறது. தளபதி விஜயின் பீஸ்ட் படத்தில் நடித்த தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் அபர்ணா தாஸ். அடுத்ததாக கவினுக்கு ஜோடியாக டாடா படத்தில் கடந்த ஆண்டு அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்தி ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்தார். மலையாள நடிகையான அபர்ணா தாஸ் ஞான் பிரகாஷ் படத்தின் மூலம் நடிக்க வந்தார். தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள மொழி படங்களில் நடித்து வரும் அபர்ணா தாஸ் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி குருவாயூர் கோவிலில் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் நடித்த தீபக் பரம்போலை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அபர்ணா தாஸ் மற்றும் தீபக் பரம்போல் இருவரும் குருவாயூர் கோவிலில் துளசி மாலை அணிந்து கொண்டு பாரம்பரிய முறையில் ரொம்பவே சிம்பிளாக தங்களது திருமணத்தை நடத்தினர். திருமணத்தில் எடுத்த புகைப்படங்கள் நடிகை அபர்ணா தாஸ் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். முன்னதாக ஹெல்தி மற்றும் சங்கீத் கொண்டாட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அவர் வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது கோவிலில் திருமணம் நடைபெற்ற வீடியோ மற்றும் புகைப்படம் இணையத்தில் வெளியாகி வருகிறது. கோவிலில் திருமணம் நடைபெற்ற நிலையில் மலையாள திரையுலகில் முன்னணி நடிகர்கள் மற்றும் மஞ்சுமல் பாய்ஸ் டீம் மணமக்களை வாழ்த்தியுள்ளனர். நடிகர் விஜய் மற்றும் கவின் உள்ளிட்டோரும் அபர்ணா தாஸுக்கு திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.